ETV நேயர்களுக்கு வணக்கம். இது ஃபிளாஷ் நியூஸ். ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு புதிய செயலியை உருவாக்கி இருக்கிறது. இந்த செயலி முற்றுமுழுதாக இணையதளத்திலே இருக்கக்கூடிய சிறுவர்களை, இணையத்தை பாவிக்கக்கூடிய சிறுவர்களை பாதுகாக்கின்ற ஒரு நோக்கத்திலேயே இந்த செயலி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது பிரான்ஸ், இத்தாலி, ஸ்பெயின், கிரீஸ் மற்றும் டென்மார்க் ஆகிய 5 நாடுகளில் சோதிக்கப்பட இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு முதல் இது சோதனைக்கு வர இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த செயலியினுடைய நோக்கம் இணைய பாவனையாளர்கள் தாங்கள் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும். மாணவர்கள் ஒரு சில ஆபாச வெப்சைட்டுகளுக்கோ அல்லது மது போதை சம்பந்தமான வெப்சைட்டுகளுக்குள்ளேயோ செல்ல விடாமல் தடுப்பதற்காகத்தான் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய செயலி முக்கியமாக செயற்பட இருக்கிறது என்பதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த செயலியினுடைய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செயலியினுடைய பாவனையை எதிர்நோக்கி பிரான்ஸ் மற்றும் இத்தாலி, ஸ்பெயின், கிரீஸ், டென்மார்க் ஆகிய நாடுகள் ஆவலோடு இருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகள் 2025ஆம் ஆண்டுக்கான சிறுபோக நெற்செய்கை நிறைவடைந்து தற்பொழுது தங்களுடைய நெற்களை அரச அரிசி நெல் சந்தைப்படுத்தல் பிரிவுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்திலே மிகப்பெரிய நீர்நிலையான இரணைமடு குளம் உட்பட 9 நீர்நிலைகளிலிருந்து வழங்கப்படுகின்ற அந்த இலவச நீர்ப்பாசனத்தை பயன்படுத்தி அந்த விவசாயிகள் கிட்டத்தட்ட 31,500 ஏக்கர்களில் இந்த சிறுபோக நெற்செய்கையினை செய்திருந்தார்கள். அரசு அறிவித்த விலைகளுக்கேற்ப தற்பொழுது அவை அரச நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசு நிர்ணயித்த விலைகளாக நாட்டரிசி 120 ரூபாவிற்கும், சம்பா அரிசி 125 ரூபாவிற்கும், கீரி சம்பா அரிசி 132 ரூபாவிற்கும் அரசாங்கம் விலைகளை நிர்ணயித்திருந்தது. இந்த விலைகளுக்கு ஏற்ப தற்பொழுது கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகள் தங்களுடைய நெற்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். யுக்ரைன் பிரதமர் டெனிஸ் சிம்ஹால் தனது பதவியை ராஜினாமா செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ரஷ்யா மற்றும் யுக்ரைனுக்கு இடையிலான போர் பதட்டம் அதிகரித்து வரக்கூடிய நிலையிலும் தற்பொழுது யுக்ரைன் ரஷ்யாவை விட போரிலே ஒரு பின்தங்கிய நிலையில் காணப்படுவதனாலும் இந்த முடிவை அவர் எடுத்திருப்பதாக செய்திகள் குறிப்பிடுகின்றன. யுக்ரைனுடைய பிரதமராக இருக்கக்கூடிய டெனிஸ் சிம்ஹால், அது மட்டுமல்லாமல் யுக்ரைனுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் தனது பதவியை ராஜினாமா செய்ய போவதாகவும் செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருக்கிறது. இவர்கள் தங்களுடைய ராஜினாமா கடிதத்தை யுக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியிடம் கையளித்திருப்பதாகவும் செய்திகள் குறிப்பிடுகின்றன. அகதிகளை கட்டுப்படுத்துகின்ற பாரிய திட்டங்களை பிரித்தானியாவும் பிரான்சும் இணைந்து மேற்கொண்டு வருகின்ற நிலையில் அகதிகளினுடைய படகு பயணம் தொடர்ந்து வண்ணமே இருக்கிறது. குறிப்பாக பிரான்சினுடைய வடக்கு கடற்கரை பகுதிகளிலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு பல்வேறு அகதிகளோடு சில படகுகள் சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக பிளரியோ பிளாஜ் என்று சொல்லப்படுகின்ற கடற்கரை பகுதியிலிருந்து 41 அகதிகளுடன் ஒரு படகும், அதே போல ஹெம்து மாஷ் என்று சொல்லப்படுகின்ற கடற்கரை பகுதியில் இருந்து 26 அகதிகளுடன் ஒரு படகும் புறப்பட்டு பிரித்தானியா நோக்கி பயணித்திருக்கின்றது. அவர்களை கடற்படையினர் தடுத்து நிறுத்தியிருப்பதாகவும் மறுபடியும் பிரான்சுக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது. கடந்த மாதம் நடைபெற்ற ஏர் இந்தியா விபத்துக்கு பிறகு சில போயிங் மாடல் விமானங்களை ஆய்வு செய்யுமாறு இந்திய விமான ஒழுங்குமுறை ஆணையகம் விமான நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. போயிங் 787-8 ட்ரீம் லைனர் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஜூன் மாதம் 12ஆம் தேதி அன்று மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளானது. விமானத்தில் இருந்த 242 பேரில் ஒருவரை தவிர அனைவருமே கொல்லப்பட்டார்கள். அதே போல தரையில் இருந்த 19 பேரும் கொல்லப்பட்டார்கள் என்பதும் தெரிந்த ஒரு விஷயம். கடந்த மாதம் நடந்த இந்த ஏர் இந்தியா விபத்து தொடர்பான விசாரணையில் இவை நடைபெற்றது இரண்டு என்ஜின்களிலும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டதை இதனால் தான் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்த பொழுது போயிங் விமானங்களை இயக்குகின்ற விமான நிறுவனங்கள் அனைத்தும் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகளை மீண்டும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்தியாவினுடைய விமான ஒழுங்குமுறை ஆணையகம் உத்தரவிட்டிருக்கிறது.